الحمد لله رب العالمين. قال الله تعالى: والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنهم. صدق الله العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: أصحابي كالنجوم فبأيهم اقتديتم اهتديتم، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. மேலும் அவனுடைய திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். சஹாபாக்களை என்ற ஆய்வரங்கத்தில் நம் எல்லோரையும் அல்லாஹ் ஒன்று கூட்டியிருக்கிறான். அப்படிப்பட்ட அந்த சஹாபாக்களுடைய ஆய்வரங்க இந்த நிகழ்ச்சியில் சஹாபாக்களை பின்பற்றலாமா அல்லது வேண்டாமா என்று பார்க்கின்ற பொழுது, அல்லாஹு தாலா உலகில் பல்வேறு மக்களை சிறப்புக்குரிய மக்களாக அல்லாஹு தாலா கொடுக்கிறான். அதே போன்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை அத்துணை நபிமார்களுக்கும் அல்லாஹு தாலா சஹாபி என்ற தோழமையை அல்லாஹு தாலா வழங்கினான். நாம் பார்க்கின்ற பொழுது அத்துணை நபிமார்களுக்கும் கொடுக்கப்பட்ட சஹாப என்ற தோழமையை காட்டிலும் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட இந்த சஹாபா என்ற தோழமை, தோழர்கள் என்பவர்கள் இந்த உலகில் தலை சிறந்தவர்கள், மிகவும் சிறப்புக்குரியவர்கள். அருமையான முஃமின்களே, எப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு புனை பெயர் உண்டு, முஸ்தபா என்று சொல்லுவார்கள். எப்படி பல கோடி மக்களில் பல கோடி ஜனங்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்களோ, ஒரு சின்ன ஊரிலே பல கோடி மக்களுக்கு இடையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேர்ந்தெடுக்கப்பட்டார்களோ, எப்படி அல்லாஹ் பெருமானாரை தேர்ந்தெடுத்தானோ அதே போன்றுதான் சஹாபா பெருமக்களையும் பல இனங்கள் அல்லாமல் வெள்ளை அல்ல, கருப்பல்ல, பணக்காரன் அல்ல, ஏழை அல்ல, முதலாளி அல்ல, தொழிலாளி அல்ல, இவ்வாறான பல்வேறு கட்ட மனிதர்களிடத்தில் அல்லாஹ் தாலா தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான் இந்த சஹாபா பெருமக்கள். அருமையான முஃமின்களே, இப்ப அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுத்த காரணத்தினால் நாம் சொல்கிறோம் இவர்களை பின்பற்றலாம் என்று. எப்படி இஸ்லாம் என்கிற வீடு இருக்கிறதோ, இஸ்லாம் என்கிற வீட்டினுடைய நுழைவாயிலாக சஹாபாக்கள் இருக்கிறார்கள். அந்த சஹாபாக்கள் என்ற நுழைவாயிலை நீ பின்பற்றினால் மட்டும்தான் இஸ்லாம் என்கிற வீட்டிற்குள் உன்னால் நுழைய முடியும். சஹாபாக்களை பின்பற்றினால் மட்டும்தான் அவன் ஒரு இஸ்லாமிய மனிதனாக இருக்க முடியும். அருமையான முஃமின்களே, சஹாபாக்களை பின்பற்றுவது குறித்து அல்லாஹ் தஆலா இப்படி சொல்கிறான்: சாபியகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார், சஹாபாக்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று தெரியுமா? வல்லதீன இத்தபஅஹும் பி இஹ்சானின், அவர்களை நீங்கள் நன்முறையில் கொண்டு பின்பற்றுங்கள். அடுத்து சொல்றான் ஃபபி, அடுத்து சொல்ற ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹும், அவர்களை தொட்டு அல்லாஹ் பொருந்திக் கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள். வஅஅத்தலஹும் ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்தியல் அன்ஹார், அவர்கள் சொர்க்கத்திலே ஆறு ஓடுகிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். ஹாலிதீன ஃபீஹா அபதா, அந்த சொர்க்கத்திலே நிலைத்திருக்கிறார் என்று சொல்கிறான். ஸாலிகல் ஃபௌசுல் அஸீம், இதுதான் மகத்தான வெற்றி என்று சொல்கிறான். அப்ப அல்லாஹ் தஆலா ஒரு கூட்டத்தை நோக்கி இவர்கள் நன்முறையில் பின்பற்றுங்கள், அவர்களை நான் பொருந்திக் கொண்டேன், அவர்கள் சோனவாசிகள், அவர்கள் அதிலே நிரந்தரமாக இருப்பார்கள், இவர்களை பின்பற்றுவதுதான் மகத்தான வெற்றி என்று அல்லாஹ் தாலா பதிவுகிறார் என்று சொன்னார். அல்லாஹ் தாலாவே சொன்னபோது இந்த சஹாபாக்களை பின்பற்று பின்பற்றுவதை குறித்து நாம் இன்றும் ஐயம் வைத்துக் கொண்டிருக்கிறோம் அருமையான முஃமின்களே. அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்ஹாபி கன் நுஜூமி ஃபபி ஐயிஹிம் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும். என்னுடைய சஹாபாக்கள் இருக்காங்களே எப்படிப்பட்டவர்கள் என்று தெரியுமா? கண் நுஜூமி, நட்சத்திரத்தை போன்றவர்கள். இதுல ஒரு உட்கருத்து இருக்கு. என்னன்னு சொன்னா, நட்சத்திரத்தை சாதாரணமா பார்த்தா போதும், அதனுடைய வழிகாட்டுதலின்படி நம்ம மேல தூக்கி பார்த்தா போதும், வெளிச்சத்தை பார்த்து வழியை கண்டுபிடிச்சு போயிட்டே இருக்கலாம். அதே போன்றுதான் சஹாபாக்களுக்கு உதாரணமாக பெருமானார் நட்சத்திரத்தை சொல்றார்கள். சஹாபாக்களை நீங்கள் பின்பற்றினால், சஹாபாக்கள் என்று அறிந்தால் கண்மூடித்தனமாக அவர்களை பின்பற்றுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்தில் கூறுகிறார்கள். அருமையான முஃமின்களே, அடுத்து சொல்றாங்க, ஃபபி ஐஹிம் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும், அவர்களில் நீங்கள் யாரை பின்பற்றினாலும் நீங்கள் நேர்வழி அடைந்து விடுவீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சில பேர் சொல்லுவாங்க, இந்த சஹாபியை பின்பற்றினா போதுங்க, அந்த சஹாபியை பின்பற்றினா போதுங்க. அப்படி அல்ல, பெருமானார் சொன்னார்கள், ஃபபி ஐஹிம், அவர்களை நீ யாரை பின்பற்றினாலும் சரி, இஹ்ததைத்தும், நீங்கள் நேர்வழி அடைந்தவர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதைத்தான் நம்ம அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தின் அகீதாவை எடுத்துக்கொள்றோம் அல்லவா? அஸ்ஹாபத்த குல்லுஹும் முதுல்லுன், அத்துணை சஹாபாக்களும் நீதமானவர்கள் என்று நம் அகீதாவில் எழுதப்பட்டதல்லவா? ஏன் நீதமானவர்கள் அத்துணை சஹாபாக்களும்? ஆரம்ப சஹாபி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு முதல் கடைசி சஹாபி அபூ துஃபைல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வரை அத்துணை சஹாபாக்களும் நீதமானவர்கள். ஏன்? அவருடைய வாழ்க்கையில் தவறு இருக்காது, பெரும் பாவங்கள் இருக்காது என்று பார்க்கிறோம். இன்றைய தலைவர்களை எடுத்துக்கொண்டால் ஐம்பது வயசுக்கு மேலதான் அவங்க வரலாறு எழுதப்படும். ஐம்பது வயசு, நாற்பது வயசு, முப்பது வயசு கீழே பார்த்தீங்கன்னா அவங்க வரலாறே இருக்காது. ஏன்? அந்த வயசுல அவர் பாவம் செஞ்சுட்டு இருந்தாருங்க, அவர் சரியா நடந்துக்கல, நடைமுறை இல்லை என்று சொல்லி அதற்கு முன்னால் உடைய வரலாறை அழைத்து விடுவார்கள். ஆனால் சஹாபாக்களுடைய வாழ்க்கையை புரட்டி பார்க்கின்ற பொழுது அத்தனையுமே நன்முறையில் நடந்து கொண்ட ஒரு சஹாபா பெருமக்கள் தான் நாம் பின்பற்றக்கூடிய இந்த சஹாபா பெருமக்கள். அல்லாஹ் அக்பர். எப்பேற்பட்ட ஒரு பின்பற்றுதல்! அவர்கள் இல்லை என்றால் இந்த இஸ்லாம் என்பது அரைகுறையாக இருந்திருக்கும். அருமையான முஃமின்களே, உதாரணமாக அபூ துஃபைல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ் தாலா அஸ்ஸலாமு அலைக்கும் என்று நாம் சொல்கிறோம் அல்லவா, இந்த சலாத்தினை அல்லாஹ் தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு கற்றுக் கொடுத்தான். பிறகு அந்த சலாம் சொல்கின்ற வழக்கம் பிறகு வரக்கூடிய காலத்தில் குறைந்தது. பெருமானுடைய காலம் வந்த பிறகு இந்த அபூ துஃபைல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் முதல் முதலாக பெருமானிடத்தில் சலாவாத் சொன்னார், அஸ்ஸலாமு அலைக்கும் யார் சொல்ல சொன்னார்கள். அதற்கு பின்புதான் பெருமானார் பல ஹதீஸ்களை பற்றி இந்த ச- சலாமை பற்றி சொல்கிறார்கள். ஆக நாம் இன்று சொல்லிக் கொண்டிருக்கிற இந்த சலாமுக்கு ஒரு முன்னு முன்னாதாரமாக இருந்தவர்கள் யார் என்றால் அபூ துஃபைல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு. அருமையான முஃமின்களே, எப்பேற்பட்ட சஹாபி இன்று மக்காவிலே, இன்று ஹரம் ஷெரீஃபிலே மக்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக அஷ்ஹது அல்லா இலா என்று கலிமாவை உரத்து கொண்டு சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, அந்த வழிமுறை யார் என்று பின்பற்றுதல்? இந்த அபூ துஃபைல் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானத்தில் வந்தார்கள். யா ரசூலல்லாஹ், எனக்கு இஸ்லாத்தை பற்றி அறிவிங்க என்று சொன்னப்போ பெருமானார் சொன்னார்கள், இஸ்லாம் என்றால் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூல் என்று சொன்னார்கள். உடனே கைஃபியத்தாயி ஆர்வப்பட்டு உடனே மக்காவுக்கு சென்றார்கள். காபத்துல்லாவில் முன்றில் நின்று அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று கலிமாவை உரக்கச் சொன்னார்கள். அந்த நடைமுறைதான் இன்று மக்காவிலே காபத்துல்லாவிலே ஹாஜிகள் எல்லாம் சத்தம் சத்தமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, யாரு காட்டிய நடைமுறை அது? அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு. அருமையான முஃமின்களே, ஒரு சஹாபி காட்டிய நடைமுறை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கூட்டம் எழுபத்தி ரெண்டு கூட்டமாக பிரியும், என்னுடைய உம்மத்தினர் எழுபத்தி மூன்று கூட்டமாக பிரிவார்கள். அதில் எழுபத்தி ரெண்டு கூட்டமும் நரகம் சென்றுவிடும், ஒரு கூட்டத்தை தவிர என்று பெருமானார் சொன்னார்கள். இப்ப சஹாபாக்கள் கேட்டார்கள், யார சொல்லலா இந்த சொர்க்கம் செல்லக்கூடிய அந்த ஒரு கூட்டம் தான் யாரு கேட்டப்போ பெருமானார் சொன்னார்கள், மா அன அலைஹி வ அஸ்ஹாபி, நானும் என்னுடைய தோழர்களும் எந்த வழிமுறையில் இருக்கிறோமோ, எந்த வழியின் கீழ் நானும் என்னுடைய தோழர்களும் இருக்கிறோமோ அந்த வழியை யார் பின்பற்றுகிறார்களோ அவர்கள்தான் அந்த சொர்க்கத்துக்குரிய கூட்டம் என்று பெருமானார் சொன்னார்கள். அதைத்தான் நம் சுன்னத் ஜமாத் என்ற பெயரே உணவானது. ஒமா அன அலைஹி, நான் என்கிற வார்த்தை, பெருமானார் வார்த்தை சுன்னத். மேலும் அஸ்ஹாபி, மேலும் சஹாபாக்கள் என்ற அந்த கூட்டத்தினுடைய அந்த பொருள் தான் அல் ஜமா. அதுதான் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் என்று நம் கொள்கையில் நாம் பிடிப்பாக இருக்கிறோம் அருமையான முஃமின்களே. ஆக இந்த சுன்னத் வல் ஜமாத் என்பது சஹாபாக்களை பின்பற்றுவதுதான் அடிப்படையாக கொண்ட கொள்கை என்பதாக நாம் இருக்கிறோம் அருமையான முஃமின்களே. இமாம் குர்துபி ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, குர்துபி ரஹிமஹுல்லாஹ் மிக மிகப்பெரிய குர்ஆன் தஃப்சீர் ஒரு வீராளர் சொல்றாங்க, லவ்லம் யகுல் நபி முஅஜிஸத்துன் சிவாலி சஹாபி லகத்தஃபஹு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் பல்வேறு முஅஜிஸாவை அற்புதங்களை கொடுத்தான்.
நிலவை பிளக்கின்ற அற்புதம், தன் விரல் மூலமாக ஊற்று வருகின்ற அற்புதம், இவ்வாறு பல அற்புதங்களை அல்லாஹ் எதற்கு கொடுத்தான்? பிற மக்கள் இவர் நபி என்று நம்புவதற்காக, பிற மக்கள் இஸ்லாத்தின் பால் தழுவுவதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறான அற்புதங்கள் நிகழ்த்தி காட்டினார்கள். அப்ப சொல்றாங்க இமாம் குர்துபி, லவ்லம் யகுல் நபி மோஜிசத்துன், பெருமானாருக்கு இந்த மாதிரி அல்லாஹ் எந்த அற்புதத்தையும் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், எந்த அற்புதத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் குடை கொடுக்கவில்லை என்றாலும் சிவாலி சஹாபியில கத்தஃபஹு, சஹாபா என்ற ஒன்று போதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி என்று காண்பிப்பதற்காக, அவர் உண்மையான இறை தூதர் என்று காண்பிப்பதற்காக சஹாபா என்ற ஒரு கூட்டம் போதும் என்று இமாம் குர்துபி ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க. அந்த அளவுக்கு அவருடைய வாழ்க்கை சுத்தமாக இருந்த அருமையான முஃமின்களே, அதனால தான் நாம் சஹாபாக்களை பின்பற்றுகிறோம். சற்று யோசித்து பாருங்கள். அதனால தான் அல்லாஹ் சொன்னா ரலியல்லாஹு அன்ஹு, அவர்களை தொட்டு நான் பொருந்திக் கொண்டேன் அல்லாஹ் சொன்னானே. எதில் வெற்றி இருக்கிறது? சஹாபாக்களை பின்பற்றினால்தான் ஒரு மனிதன் வெற்றி அடைய முடியும். ஏனென்றால் பெருமானார் சொன்னார்களே, எனக்கு பிரிய பிறகு வரக்கூடிய காலம் ஹைருல் குரூனுடைய காலம், சிறந்தவர்கள் என்று சொன்னார்களே. அப்ப அந்த ஹைருல் குரூனுடைய சஹாபாக்களை தான் இன்று பின்பற்ற வேண்டாமா வேண்டுமா என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அருமையான முஃமின்களே, சற்று யோசித்து பாருங்கள். ஆக நம்முடைய பின்பற்றுவதில், நம்முடைய அந்த கடைபிடிப்பில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். அருமையான முஃமின்களே, இப்படியும் அல்லாஹ் சொல்கிறான், ஆமனு கமா ஆமனன்னாஸ். மக்கத்து காஃபிர்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், ஈமான் கொள்ளுங்க. நீங்க எப்படி ஈமான் கொள்ளுங்க? கமா ஆமனன்னாஸ், அந்த மக்கள் எப்படி ஈமான் கொண்டார்கள், அந்த சஹாபாக்குரிய ஈமான் எப்படி இருந்தது, அதை போன்று நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தாலாவே பதிவிடுகிறான். ஏன் என்று சஹாபாக்களை பின்பற்றக்கூடாது என்று சொல்றாங்க? ஏங்க பின்பற்றக்கூடாது? இஸ்லாம் என்றால் என்ன? இஸ்லாம் என்றால் என்ன? குர்ஆனும் ஹதீஸும் தானே இஸ்லாமே. அந்த குர்ஆனை வழிவகுத்து கொண்டு வந்தது யாருங்க? சஹாபா பெருமக்கள். அந்த ஹதீஸ பெருமானிடத்திலே நன்முறையில் வாங்கி தந்தது யாரு? அந்த சஹாபா பெருமக்கள். அப்ப இவன் இஸ்ஸஹாபாக்களை பின்பற்ற வேண்டாம் கூடாது என்று சொன்னா இஸ்லாத்தையே இருக்கக்கூடாது. ஏனென்றால் குர்ஆனும் தொகுக்கப்பட்டது சஹாபாக்கள் தான், ஹதீஸும் நமக்கு கிடைக்கப்பட்டது அந்த சஹாபாக்கள் பெருமக்களால் தான். அப்ப இஸ்லாம் என்கிற ஒரு வட்டமே இந்த சஹாபாக்கள் என்ற அடிப்படையில் தான் இருக்கிறது. அருமையான முஃமின்களே, சற்று யோசித்து பாருங்கள், எப்பேற்பட்ட இந்த சஹாபா பெருமக்கள். மேலும் முஹியத்தீன் அப்துல் காதர் ஜிலானி கத்தஸல்லாஹு சிர்ரவுல் அசீஸ், மிகப்பெரிய வலிமார்களுக்கெல்லாம் தலைவர் சொல்றாங்க, ஒரு குதிரையில ஒரு சஹாபி போயிட்டு இருந்தா, ஒரு குதிரையில ஒரு சஹாபி பயணித்துக் கொண்டிருந்தா, அந்த குதிரையினுடைய இந்த புழுதி பறக்கும் அல்லவா, அந்த புழுதியினுடைய ஒரு புழுதி கூடி நான் ஈடாக மாட்டேன் என்று முஹியத்தீன் அப்துல் காதர் ஜிலானி கத்தஸல்லாஹு சிர்ரவுல் அசீஸ் சொன்னாங்க. இப்ப எப்பேற்பட்ட அந்த சஹாபாக்களுடைய மகத்துவத்தையும் பாக்கியத்தையும் நம் அருமையான முஃமின்களை விளங்க வேண்டும். சற்று யோசித்து பாருங்கள்.
அந்தஸ்தெல்லாம் அவங்களுக்கு தாங்க. நம்மளாம் சாதாரண மக்கள் என்று சொல்லிவிடலாம். அந்தஸ்து சஹாபா பெருமக்கள் மட்டும்தான். ஏன் இன்று உலகில் இருக்கின்ற அத்தனை முஃமினான முஸ்லிம்களும் எதற்கு இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள்? ரசூல்லாவை ஒரு முறையாவது கனவுல பார்க்க வேண்டாமா? ரசூல்லாவை இந்த கண்கள் பார்த்து விடாதா என்று யோசித்துக் கொண்டிருக்கிற இந்த சூழலில் ரசூல்லாவுடனே இருந்தவர்கள், ரசூல்லாவை முழுவதுமாக பார்த்தவர்கள் சஹாபா பெருமக்கள், பார்த்து ஈமான் கொண்டவர்கள் சஹாபா பெருமக்கள், ரசூல்லாவை பார்த்தவர்கள் அப்பேற்பட்டவர்களை, ஈமான் கொண்டவர்கள் அப்பேற்பட்டவர்களை பின்பற்ற வேண்டாம் என்று ஒரு கூட்டம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆக அருமையான முஃமின்களே, நாம் கொள்ள வேண்டிய எண்ணம் என்னவென்று சொன்னால், எந்த ஐயமும் இல்லாமல், எந்த சஹாபா சந்தேகமும் இல்லாமல் இந்த சஹாபாக்களை பின்பற்றுவோம், இந்த சஹாபாக்களின் மூலமாக இந்த இஸ்லாம் வலுப்பெறுகிறது என்று சொல்லி என் உரைக்கு முற்றுப்புள்ளி இடுகிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.